புவி வாழ்த்த வாழ்க. Aahthmeshwaran Aathi sittan குழு சார்பாக அனைவருக்கும் வணக்கம். முத்தப்பர் அருளாலும் எங்கள் குரு திரு ஆத்மேஸ்வரர் அவரின் ஆசியுடனும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் பற்றிய பதிவை நாம் வாரந்தோறும் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையில் இன்று நாம் இரண்டு நாயன்மார்கள் பற்றி பார்க்க போகிறோம். இரண்டு நாயன்மார்களுமே சமகாலத்தில் வாழ்ந்து ஒருவரோடு ஒருவர் தொடர்புடைய வரலாற்றிலேயே இணைந்திருக்கிறார்கள். ஒருவர் கழற்சிங்கர் நாயனார், மற்றொருவர் செருத்துணை நாயனார். பல்லவ நாட்டை ஆட்சி செய்து முதன்மையான பல்லவ குலத்தை வேந்தராக இருந்தவர்தான் கழற்சிங்கர். மன்னர் மிகச்சிறந்த முறையில் ஆட்சி செய்தவர். அனைத்து போரிலுமே இவரே வெற்றி பெற்று தன் நாட்டை மிகவும் வளமான நாடாக வைத்திருந்தார். மிகப்பெரிய அரசராக இருந்தாலும் அவரின் மனதில் சிவ சிந்தனையை தவிர வேறு எதுவும் நிலையானதாக இருந்ததில்லை. சிறந்த சிவபக்தர். தன்னிடம் இருக்கும் செல்வத்தை வைத்து அனைத்து சிவன் கோயில்களிலும் தானே நேரடியாகச் சென்று அனைத்து திருப்பணிகளையும் பார்த்து பார்த்து செய்து வரக்கூடியவர். மன்னர் மிகப்பெரிய பக்திமான் என்பதால் ஆலயம் செல்லும் போதெல்லாம் இறைவனோடு ஒன்றி உருகி வழிபாடு பண்ணுவாரு. அங்கு இருக்கும் ஆலய கைங்கரியங்கள் எதுவாயினும் அதையும் மனதார செய்வாரு. அவருக்கு ஒரு அழகான மனைவி, நன்றாக அலங்காரம் செய்யும் பட்டத்து ராணியாக இருந்தாலும் அழகையும் நன்கு ரசிக்க தெரிந்தவள். ஒரு நாள் இருவரும் இணைந்து ஆரூர் இறைவனை தரிசனம் செய்ய நினைத்து திருவாரூர் போறாங்க. சாமி தரிசனம் செய்யறாங்க. இறைவன் மேலிருக்கும் காதலால் ராஜா கழற்சிங்கர் தன்னையும் மறந்து எம்பெருமான வழிபாடு செய்யறாரு. அரசியாரோ தன் தோழி பெண்களுடன் இணைந்து கோயிலை சுற்றி பார்த்து அதன் அழகை ரசிச்சுட்டு வராங்க. அங்க இருக்கும் சிற்பக்கலை கலைநயம் பார்த்து ரொம்ப வியப்பா இருக்கு அரசிக்கு. மிகப்பெரிய பழமையான கோயில்கள்ல அனைத்துலயுமே அங்கு செய்யும் அனைத்து திருப்பணிகளுமே தனித்தனி இடங்கள் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு இடம்தான் மலர் மண்டபம். இறைவனுக்கு மலர் மாலைகள் கட்டக்கூடிய இடம். நந்தவனத்தில் இருந்து பறிக்கக்கூடிய புஷ்பங்களை குவித்து வைக்கக்கூடிய இடம். பல அடியார்கள் ஒன்று சேர்ந்து இந்த மாலை கட்டும் பணியை செய்வாங்க. அந்த வழக்கம் இப்பொழுதும் நிறைய கோயில்கள்ல இருக்கு. சிவசிந்தனையோடு மட்டுமே இந்த செயலை செய்வாங்க. சில இடங்கள்ல அவர்கள் பேசும்போது தன் எச்சில் படக்கூடாது என நினைத்து வாயில் துணியை கட்டிக்கொண்டு இந்த திருப்பணியை செய்வதை நாம் காண முடியும். அவ்வளவு சுத்தமாக எந்த பழுதும் இல்லாம பார்த்து பார்த்து செய்வாங்க. அனைத்து இடங்களிலுமே பார்வையிட்ட ராணி இங்க வராங்க. மலர் மண்டபத்துல இருக்கும் வண்ண மலர்களை பார்த்ததும் அவருக்கு மகிழ்ச்சி உண்டாகுது. மாலை கட்டுற இடத்துல இருந்து சற்று தள்ளி ஒரு பூ கீழே விழுந்திருந்தது. அரசியார் அதனை கையில எடுத்து அழகான அந்த பூவை பார்த்து ரசிக்கிறாங்க. பூவை பார்த்து ரசித்து மகிழ்வது என்பது பெண்களுக்கே உரித்தான ஒரு குணம்தானே.
அரசியார் அந்த பூவின் வாசத்தால் கவரப்பட்டு சட்டென அதனை நுகர்ந்து பார்த்துடுறாங்க. அரசியின் இந்த செயலை பார்த்து அங்கு இருந்தவங்க அனைவருமே அதிர்ச்சி போறாங்க. காரணம், அந்த மலர் இறைவனுக்குரிய மலர். இறைவனுக்காக நாம சமர்ப்பிக்கும் அனைத்து பொருள்களுமே எவ்வித களங்கமும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதுதான் நியதி. இறைவனுக்கு சூட்டிய மலர் மாலைகளை, அந்த பூக்களை நமக்கு பிரசாதமாக வழங்கும் போது நாம் அதை தலையில் சூடிக்கொள்ளலாம். ஆனால் அது இறைவனுக்கு சமர்ப்பிக்கும் முன்னர் நம் புலன் அடக்கம் இல்லாமல் செய்யும் அனைத்து செயல்களுமே சிவ அபராதம் தான் ஆகும். அது நமக்கு பாவத்தையே சேர்க்கும். இயற்கையாக வரும் வாசனை நம் மூக்கில் படும். அது இயற்கையாக நடக்கக்கூடிய ஒரு செயல். ஆனால் அதனை எடுத்து நுகர்ந்து பார்க்க கூடாது. எந்த வாசனையாக இருந்தாலும் நம் புலன்கள் இறைவனை சார்ந்து இருக்கும் போது அந்த நறுமணம் நம் மனதை பாதிக்காது. ராணியின் இந்த செயல் தவறானது ஆயிற்றே என அனைவரும் யோசிக்கிறார்கள். ஆனால் அது ராணியாக இருப்பதால் அதனை சொல்ல தயங்குகிறார்கள், பயப்படுகிறார்கள். ஆனால் அங்கு இருந்த ஒரு சிவனடியாருக்கு இந்த செயலை பார்த்த நிமிடத்தில் கோபம் வந்துவிட்டது. அவர்தான் செருத்துணை நாயனார். வேளாண் மரபில் பிறந்தவர். சிவன் மீது தீராத காதல் கொண்டவர். அனைத்து கோயில்களிலுமே சிவகைங்கரியங்களை செய்து வந்தவர். சிவ அபராதம் செய்பவர்களை தண்டிக்கும் குணமுடையவர். திருவாரூர் வந்து ஆரூர் இறைவனால் கவரப்பட்டு அங்கேயே தங்கி அவருக்கு சிவ தொண்டினை செய்து வந்துட்டு இருக்காரு. அரசியின் இந்த செயலை பார்த்து கோபப்பட்ட அவர் உடனே அரசியிடம் வந்து அவரை பிடித்து பூவை நுகர்ந்த அவரின் மூக்கை தன்னிடம் இருந்த உடைவாளால் அறுத்து விட்டார். இதனை கண்ட அனைவரும் அதிர்ந்து போறாங்க. அரசியாரோ நிலை குலைந்து தடுமாறி தள்ளாடி கீழே விழுந்துடுறாங்க. அனைவருக்கும் பயந்து நடுங்கி கொண்டிருக்கிறாங்க. ராஜா வந்தா இங்கு என்ன நடக்குமோ என யோசிச்சு கொண்டிருக்கிறாங்க. இறைவனை நன்றாக தரிசனம் செய்த கழற்சிங்கர் மிகவும் ஆனந்தமாக வெளியே வருகிறார். பரபரப்பான சூழ்நிலையை பார்த்ததும் அந்த மலர் மண்ட மலர் மண்டபத்தை நோக்கி செல்கிறார். அங்கு தன் காதல் மனைவி பட்டத்து ராணி மூக்கறுப்பட்டு இருந்து கீழே விழுந்து கிடப்பதை பார்த்ததும் அவருக்கு மிகுந்த அதிர்ச்சி. சுற்றி இருந்த அனைவரையும் பார்த்து என்ன இது, என்ன நடந்தது என கேட்கிறார். யாரும் எந்த பதிலும் சொல்லவில்லை. ராணியும் எதுவும் பேச முடியாம இருக்கிறாங்க. அனைவரும் பயந்து நடுங்கி கொண்டிருந்த வேளையில் செருத்துணையார் முன்வந்து, மகாராஜா, இந்த செயலை செய்தது நான் தான் என்கிறார். அவரை பார்த்த ராஜா கடற்சிங்கருக்கு ஆச்சரியமாக இருந்தது. நெற்றி நிறைய திருநீறு, கழுத்தில் ருத்ராட்சம், கையில் அரிவாள், அதில் வழியும் ரத்தம், ஒன்றுக்கு ஒன்று முரண்பாடான தோற்றமாக உள்ளதே என சிந்திக்கிறாரு. கோபப்படாம என்ன நடந்தது என்று கூறுங்கள் என்கிறார்.
செருத்துணையார் அரசி செய்த செயலை கூறி, இது சிவ அபராதம் அரசே, இதற்கான தண்டனை நரகத்தில் மிக கொடுமையானது, அதனால்தான் நான் இங்கேயே இதற்கு தண்டனை கொடுத்து விட்டேன் என கூறுகிறார். நீங்கள் செய்தது மிகப்பெரிய குற்றம், உங்களது செயல் சரியான செயல் இல்லையே என்கிறார் அரசர். இதனை கேட்ட செருத்துணையாருக்கு மிகவும் குழப்பமாகிறது. உடனே அரசர், நீங்கள் தவறு செய்து விட்டீர்கள், இறைவனுக்கான மலர் என தெரிந்தும் அதை முதலில் எடுத்தது கைதானே, கையெடுத்த பிறகே மூக்கு அதை நுகர்ந்து பார்த்தது, நுகர்ந்த மூக்கை அறிந்த நீங்கள் முதலில் தவறு செய்த கையை தானே வெட்டியிருக்க வேண்டும் என கூறிய நிமிடத்தில் தன் உடைவாளை எடுத்து தன் காதல் மனைவியின் பூ எடுத்த அந்த கையை வெட்டி விடுகிறார். தன் மனைவியாக இருந்தாலும் பட்டத்து ராணியாக இருந்தாலும் குற்றம் குற்றமே என நினைக்கிறார். தவறு இழைக்கும் போது பாராபட்சம் இல்லாமல் கொடுக்கப்படும் தண்டனை மட்டுமே மற்றவர்கள் அந்த தவறை திரும்பி செய்ய மாட்டார்கள் என்பதுதான் அவரின் சிந்தனை. சிவனடியாராக இருப்பவர்கள் தவறு செய்ய மாட்டார்கள் என நினைத்து செருத்துணையார் மீது கோபப்படாமல் நடந்த விஷயத்தை பொறுமையாக கேட்டு அறிந்து கொண்டதால் மட்டுமே மாட்சிமையுடைய ஒரு அடியவராக திகழ்ந்தார். அரசியாரும் மனம் வருந்தி தன் தவறை உணர்ந்து இறைவனிடம் மன்னிப்பு கேட்கிறார். இதையெல்லாம் பார்த்த சிவபெருமான் உமையம்மையோடு காட்சி கொடுத்து, உங்களின் பக்தியில் நான் மகிழ்ந்தேன் என கூறி அனைவரையும் ஆசிர்வதித்தார். அரசியின் அவயங்கள் அவருக்கே திரும்பி வரச் செய்கிறார். புலன் அடக்கிய பக்தியே முழுமையானது என கூறிய வரலாறு இது. பிறகு ராஜா கழற்சிங்கர் பக்தி நெறியில் சிறப்பான ஆட்சி நடத்தி வருகிறார். செருத்துணையார் தன் சிவப்பணியை தொடங்குகிறார். இருவரும் தங்கள் ஆட்சி காலம் முடிந்ததும் சிவபெருமான் திருவடியை அடைந்து நாயன்மார்கள் வரிசையில் இடம்பெறுகிறார்கள். கழற்சிங்கர் நாயனாரின் குரு பூஜை வைகாசி மாதம் பரணி நட்சத்திரத்துல கொண்டாடப்படுகிறது. செருத்துணையார் நாயனாரின் குரு பூஜை ஆவணி மாதம் பூச நட்சத்திரத்தில் கொண்டாடப்படுகிறது. இவர்களின் இந்த பக்தி கலியுக மக்களான நமக்கு சொல்லும் செய்தி என்ன என்பதை நம் குருவிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாமா?
புவிவாழ்த்த வாழ்க. நான் உங்கள் ஆத்மேஸ்வரன். நன்றி சுபா. இந்த நாயன்மார்கள் பதிவில் நம்ம ரெண்டு பேரை பற்றி பார்க்குறோம். கழற்சிங்க நாயனார், செருத்துணை நாயனார். இவங்க வரலாறை பார்க்கும்போது எல்லாருக்குமே ஒரு கேள்வி வரும், இவ்வளவு சின்ன தப்புக்கு இவ்வளவு பெரிய தண்டனையா, இவங்களுக்கு ஏன் வந்து சிவன் முக்தி கொடுக்கணும், நாயன்மார்கள்லாம் இப்படி விடம்பா தான் இருப்பாங்களா அப்படிங்கிறது. இதில் மொதல் ஒரு விஷயம், தன்னுடைய காதல் மனைவின்னு பாராமல் ராஜா வந்து அந்த தவறுக்கான தண்டனையை கொடுக்குறார். இதன் மூலம் அவர் செஞ்சிட்டு வந்த ஆட்சியை நீங்கள் பார்த்தீங்கன்னா நீதி வந்து எல்லாருக்கும் சமம் அப்படிங்கிறதும் வந்து இது விளக்குது. ஸோ ஒரு நேர்மையான ஒரு அரசனாக தான் அவர் இருந்திருக்காரு. அதை வந்து இது முழுமையாக விளக்குது. ரெண்டாவது, இன்னொரு நாயனார் அவங்களுடைய மூக்கை வெட்டுறாங்க. இது எதை உணர்த்தது அப்படின்னா, அந்த ஊரில் இவருடைய ஆளுமையில் இருக்கிறவங்க ரொம்ப தைரியமான, தப்புன்னு பார்த்தா அதை தட்டி கேட்குற ஒரு வீரத்துடனும் இருந்திருக்காங்க அப்படிங்கிறது வந்து தெரியுது. இது ஒரு ராணியாச்சே, மகாராணியாச்சே அப்படிங்கிற எந்த பயமுமே அவருக்கு இல்லை. ஏன்னா தன்னுடைய அரசன் நீதி நிலை தவறாதவர் அப்படிங்கிறது அவங்களுக்கு இருந்திருக்கு. அந்த ராஜாவை பற்றி ஏற்கனவே பார்த்தோம். அவர் போரிட்ட இடங்களெல்லாம் வெற்றி. அவ்வளோ பெரிய வீரமான ராஜான்னு கூட பயப்படாமல் அவர் நீதி அரசர் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அந்த ஊர் மக்கள் எல்லாருமே அவ்வளவு நம்பிக்கையோடு இருந்திருக்காங்கங்கிறது இதில் புரியுது. இப்போ இன்னொரு கேள்வி, இவ்வளோ சின்ன தப்புக்கு ஏன் அவங்க இவ்வளோ பெரிய தண்டனை கொடுத்தாங்க? இன்னைக்கு நம்ம வந்து பல பெரிய தவறுகளை செஞ்சிட்டு இருக்கோம், எல்லாருமே தான் சொல்கிறேன். அதுக்கு காரணம், அந்த தப்பு சின்னதாக இருக்கும் போதே நம்மளை வந்து தட்டி கேட்கவில்லை. தட்டி கேட்டிருந்தா பெரியவனான அப்புறம் அந்த தப்பு வந்து தொடர்க்காது. ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது. அந்த ராணியுமே வந்து ஒரு சிவபக்தை தான். அவங்களுக்கு அது தப்புங்கிறது தெரியலை. அவங்களுக்கு அதை தப்புன்னு உணர்த்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நிகழ்ந்திருக்கு. அதே மாதிரி ஒரு பக்தியின் நிலை என்ன, தன்னுடைய ராணியை இந்த தப்பு செஞ்சதுக்கு என்ன தண்டனை அந்த நாயன்மார் கொடுக்குறாரு அப்படிங்கிறதையும் சிவன் பார்த்துருக்காரு. ராணின்னு பார்க்காம தப்பு தப்பு தாங்கிறத வந்து என்ன தண்டனை கொடுக்குறாருன்னு தன்னுடைய இன்னொரு பக்தனான செருத்துணை நாயனார் என்ன செய்கிறாருங்கிறதையும் பார்த்துருக்காரு. ஸோ இதில் வந்து சின்ன தப்பாக இருந்தாலும் அதை உடனே தட்டி கேட்டுட்டு அது வளராது அப்படிங்கிறது தான் வந்து கலியுகத்துக்கு இவங்க இது மூலயமா சொல்கிற விஷயம். அது மட்டும் இல்லாமல் தப்பு செஞ்சவங்க எந்த இடத்துல இருந்தாலும் நம்ம வந்து பயப்படாமல் தட்டி கேட்கணும் அப்படிங்கிறதும் இதில் சொல்லப்படுற விஷயம். நம்ம அப்படி தட்டி கேட்காதனால தான் இன்னைக்கு எல்லா ஆலயங்கள்லையுமே சிறப்பு தரிசனம், விஐபி தரிசனம் இப்படிலாம் எல்லாமே வந்து போயிடுச்சு. இந்த பாகுபாடை இறைவன் பண்ணார்னா கண்டிப்பாக கிடையாது. இது நம்மளுடைய அஜாக்கிரதையால் வந்த பாகுபாடுகள் தான். ஸோ இதில் நமக்கு இந்த இரு நாயன்மார்களும் தவறு எதுவும் செய்யவில்லை. தவறு செய்தவங்களை தண்டிக்கிறாங்க. ஏன்னா அவங்களையும் முழுமையான சிவபக்திக்கு கொண்டு வரணும், தான் செஞ்சது தப்புங்கிறத உணர்த்தணுங்கிறதுக்காக. அதனால தான் சிவன் வந்து அந்த இவங்க செ கொடுத்த தண்டனையும் திருப்பி பெறுறார். அவங்க மனசார மன்னிப்பு கேட்ட அப்புறம், தான் செஞ்சது தவறு மன்னிச்சுக்குங்கன்னு கேட்ட அப்புறம் அதை வந்து திருப்பி பெறுறாரு. எப்பவுமே தப்பு எல்லாருமே தான் செய்வோம். அதுக்கான தண்டனையை அங்கேயே கொடுக்கப்பட்டது, அதற்கான மன்னிப்பும் அங்கேயே வழங்கப்பட்டது. ஸோ எந்த தப்புக்கான தண்டனையும் மன்னிப்பு இல்லாமல், மன்னிப்பு கிடைக்கணும்னா அந்த தண்டனையை நம்ம ஏற்றுக்கணுங்கிறதும் இதில் நமக்கு தெரிய வருது. இதை தான் ஒரு விதத்தில் கர்மான்னு சொல்லுவாங்க. ஏன்னா மேலோகத்தில் அதுக்கு பெரிய தண்டனை அப்படிங்கிற ஒரு விஷயமும் இதில் வருது. அடுத்த பிறவியில் ராணி அதுக்கான தண்டனையை அனுபவிக்க வேண்டாம், இல்லை மேலோகத்தில் யமன் கிட்ட அந்த தண்டனை அனுபவிக்க வேண்டாம்ங்கிறது பூலோகத்திலேயே கொடுக்கப்படுது. அதே மாதிரி நம்ம செய்கிற தப்புக்கு என்றைக்குமே மன்னிப்பு தான் கேட்குறோம். மாறா அதுக்கான தண்டனையை ஏற்றுக்கிட்டோன்னா மன்னிப்பு அதுவே கிடைக்கும். நன்றி, வணக்கம். புய் வாழ்த்த வாழ்க. ஆனந்தம் ஆத்மானந்தம்.
சென்னையில் முதல் முறையாக முத்தப்பர் கருப்புசுவாமி கோவில். இருபத்தி ஒரு அடி வெள்ளை லிங்கத்தில் அருள்பாலிக்கும் முத்தப்பர் கருப்புசுவாமி. வரலாற்று சிறப்பு வாய்ந்த திருவொற்றியூரில் சித்தர்கள் வாழும் பூமியில் ஈசானிமூர்த்தி கோவில் பகுதியில் வீற்றிருக்கும் முத்தப்பர் கருப்புசுவாமி கோவிலின் விரிவாக்க கட்டுமான பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகிறது. இதுவரை எங்கும் கண்டிராத வகையில் சிவலிங்கத்தில் மேல் ஞானசித்தன் சிலை அமைய உள்ளது. பால விநாயகர், பால திரிபுர சுந்தரி, ராஜகணபதி, ஆத்மசித்தன், முத்தப்பர், கருப்பசுவாமி, ஹரிஹர நர்த்தினி உள்ளிட்ட சன்னதிகள் அமையப்பட்ட கோவிலில் ஏப்ரல் மாதம் தமிழ் புத்தாண்டு அன்று கும்பாபிஷேகத்தை நோக்கி நடைபெற்று வரும் பணிகளுக்கு ஆன்மீக அன்பர்களும் பக்தர்களும் நிதி உதவி அளிக்க அன்புடன் அழைக்கின்றோம். மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய எண்.